Praise the Lord. கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இந்த 2024ஆம் ஆண்டு புதிய ஆண்டிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Redemption of Soul Ministries Ambur ஆத்தும மீட்பு ஊழியங்களின் சார்பாக நான் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த Zion TV மூலமாக கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளாக சபையை நடத்தி கொண்டு வருகிறோம். அநேக கிராமங்களிலே கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தியிருக்கிறோம். அற்புதமாக கிறிஸ்மஸ் மற்றும் புதிய ஆண்டு ஆராதனை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தார். இந்த ஆண்டிலே அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும், அநேகரை சந்திக்க வேண்டும், அநேக மக்களை ஆண்டவர் பக்கமாக திருப்ப நாங்கள் வாஞ்சிக்கிறோம். அந்த நேரத்திலும் கூட நாம் ஜெபசிந்தையோடு கூட தேவனை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. சோத்ரம் சோத்ரம் சோத்ரம். ஆண்டவரே பிதாவே, இந்த ஆண்டவரே மாலை வேளைக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே இணைந்திருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே தேவ பிள்ளைகளை என் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இப்பொழுது கூட உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை ஆண்டவரே எங்களுக்கு நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பேசுகிறது நான் அல்ல, தேவ ஆவியானவர் நீர் தாமே அடிமை மறைத்து நீர் பேசும். எங்களுக்கு வேண்டிய ஆண்டவரே அற்புதமான வார்த்தைகளை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்வை மாற்றக்கூடியதான ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் எச்சரிப்பும் ஆறுதலும் ஆச்சரியமும் அன்பும் அரவணைப்பும் கொடுக்கிற உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களை பலப்படுத்தும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் பேசு, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளில கூட நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 43ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
நீ தண்ணீரை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளவில்லை. நீ அக்னியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அல்லேலூயா. இப்போதும் யாக்கோபே என்று சொல்லுகிறார். யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்கிறதான பெயரை ஆண்டவர் வைத்து விட்டார். ஏனென்று சொன்னால் அவன் வாழ்ந்த காலத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இப்படி சந்ததிகளை உருவாக்கும் பொழுது எத்தனா இருந்த ஏமாற்றி கொண்டிருந்த அவனை இஸ்ரவேல் என்று சொல்லி தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு மீண்டுமாய் ஆண்டவர் எத்தா திருடா யாக்கோபே என்று சொல்லுகிறார். அப்போ ஏன் இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், யாக்கோபு என்னும் இஸ்ரவேல் என்று அங்கே அவர் உறுதிப்படுத்துகிறார். நிறைய யாக்கோபு இருக்கிறாங்க, நிறைய இஸ்ரவேல் இருக்கிறாங்க. யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்குனவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. யார் சொல்வது? கர்த்தர். என்ன சொல்றாருன்னா, பயப்படாதே. அல்லேலூயா. இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு ஆசீர்வாதம் வார்த்தை, பயப்படாதே. ஐயோ, இந்த ஆண்டு எப்படி இருக்கும், இந்த ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது, இந்த ஆண்டிலாவது ஒரு அற்புதம் நடக்குமா, என் பிரச்சனை தீருமா, என் கடன் பிரச்சனை தீருமா, எனக்கு திருமணம் ஆகுமா, இல்லை எனக்கு இருக்கிறதா வீடு கட்டி முடிக்க முடியுமா, என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களா, என் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு இல்லையே என்று சொல்லி பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறதான் அன்பு சகோதரா சகோதரியே, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் மீளாமல் ஏதோ ஒரு பாவத்தில், சாபத்தில், அடிமைத்தனத்தில், குடியிலும் பல்வேறு அடிமைத்தனத்தில் கூட மீள முடியாமல், கடனிலிருந்தும் ஏதோ ஒரு மந்திர சக்தியிலிருந்தும் மீள முடியாது இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே என்று சொல்லுகிறார். வேதாந்தத்தில் 365 முறை பயப்படாதே என்று வருகிறது என்று சரித்திராசிரியர் சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பயப்படாதே. இயேசு பிறக்கும் பொழுது பயப்படாதிருங்கள். இதோ எல்லா ஜனத்திற்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தி. அநேக இடங்களிலே ஆண்டவர் பயப்படாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், உன்னை மீட்டுக் கொண்டேன். அல்லேலூயா. உண்மையாகவே கிறிஸ்தவர்களாகிய நம்மை ஆண்டவர் மீட்டுக் கொண்டார். கல்வாரி சிலுவையின் வழியாக, அவர் சிந்தின இரத்தத்தின் வழியாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகும்படியாக தெரிந்து கொண்டார், மீட்டு கொண்டார். என்று சொன்னால், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தல் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பார்த்தீங்களா? ஒருவரும் கெட்டு போ சித்தம் இல்லை, எல்லாரும் மீட்கும்படியாக மீட்பரமாகிய இயேசு நமக்காக இந்த பூமிக்கு பிறந்தார், வளர்ந்தார், அற்புத அடையாளங்களை செய்தார், மரித்தார், வேத வசனத்தின்படி அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார். நம்மை உயிரோடு எழுப்புவார். பயப்படாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு ஆறுதலான வார்த்தை. அவர் சொல்லுகிறார், உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். ஹல்லேலூயா. என்று சொன்னால் நம் ஒவ்வொருவரும், என்னையும் உன்னையும் அவர் பெயர் சொல்லி அழைக்கிறார். உலகத்திலே அவரை அறியாத பொழுது எங்கெங்கேயோ நாம் சென்று கொண்டிருந்தோம். பல்வேறு பாவங்களிலும் சாபங்களிலும் விக்கிரங்களை வணங்கிக் கொண்டு உண்மையான தேவனை விட்டுவிட்டு எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டிருந்த, நிம்மதியின்றி சமாதானமின்றி வேதனையோடு இருந்த நம்மை ஆண்டவர் மீட்டு கொண்டார். அது மாத்திரமில்லை, அவர் பேர் சொல்லி அழைத்தார். நீ என்னுடையவன். ஆஹா, என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. ஆண்டவர் நம்மை பார்த்து, நீ என்னுடையவள், நீ என்னுடையவன், மகனே, என் மகனே, மகளே, என்னிடத்தில் வா, உன் உள்ளத்தை தா என்று சொல்லுகிறார். யாக்கோப்புக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பெயரை, யாக்கோபு என்கிற பெயரை உன் பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா என்று சொன்னால் ஆண்டவர் யாக்கோப்பின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். காரணம், அவர் நம் மீது வைத்த அன்பு பெரியது. அவர் சொல்கிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது. உண்மையாகவே தண்ணீரை கடந்தார்களா? அக்னி அவர்கள் போகும் பொழுது அவர்கள் பற்றாத வேகாமல் அவர்கள் வந்தார்களா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அநேக வார்த்தைகள் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிக்கிறேன். அங்கே கர்த்தருடைய தூதரானவர் ஒரு முட்செடியில் நடுவில் இருந்து உண்டான அக்னி ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. ஹல்லேலூயா. யாருக்கு அவர் தரிசனம் கொடுக்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக தெரிந்து கொண்ட இரட்சகன் மோசே. மோசேக்கு ஆண்டவர் ஒரு தரிசனம் கொடுக்கிறார். 1ஆம் வசனம், மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்திலே பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். சீனாய் மலையிலே ஓரேப் என்கிறதான பர்வதம் இருக்கிறது. அங்கே வரும் பொழுது அங்கே கர்த்தருடைய தூதரானவர் முட்செடியில் நடுவில் இருந்து உண்டான அக்னி ஜுவாலை. தேவன் எப்படி இருக்கிறார்? அக்னியாயிருக்கிறார், அக்னி ஜுவாலையாயிருக்கிறார். அவர் எரிச்சலுள்ள தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே அவர் வாசமாயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மோடு பேசுகிறார். அவர் சொல்றார், அக்னி ஜுவால் நின்று அவனுக்கு தரிசனமானார். தரிசனம் என்பது கண்ணால் அப்படியே பார்த்து கொண்டே இருப்போம், ஒரு படம் போல காட்சியை கொடுப்பா. அப்படியே பற்றி எரிகிறதான ஒரு காரியம், நேருக்கு நேராக பார்ப்பது. என்ன சொல்றான்னா, அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னி ஜுவாலையினால் ஜுவாலித்திருந்தது. பச்சை மரம் எரிகிறது, ஆனால் அக்னி ஜுவாலை அதை ஒன்றும் பற்றவில்லை. செடி அப்படியே இருக்குது, ஆனால் அக்னி பற்றி எரிகிறது. என்ன அற்புதமான ஒரு காட்சி அவர் காண்கிறார். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்று எண்ணி அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். அல்லேலூயா. கர்த்தர் காண்கிற தேவனா இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, உன்னையும் என்னையும் அவர் பார்க்கிறார் என்று சொன்னால் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி சுற்றித் திரிகிறதா இருக்கிறது. 7 கண்கள் உடையவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று சொன்னால் இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பார்க்கும்படி கிட்டவர்கள் கர்த்தர் கண்டார். முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, கிட்ட வராதப்பா, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கலற்றி போடு, நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் இடத்தில் இருக்கிற இடம் அவர் பரிசுத்தர். நான் பரிசுத்தராக நீங்கள் பரிசுத்தராக இருங்கள் என்று சொன்ன தேவன் தான் இப்பொழுது நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போது அந்த பாதரட்சைகளை கலட்டி, அநேக தேவாலயத்தில் ஷூவும் செப்பலும் போட்டு நேராக வந்துடுறாங்க, கூச்சமே இல்லாமல் வந்துடுறாங்க. ஆனாலும் நமக்குள்ளாக ஒரு பயம் இருக்க வேண்டும். தேவாலயத்தில் பரிசுத்த தேவன் இருக்கிறார், அங்கே நாம் எப்படி போக வேண்டும் என்பது அநேகருக்கு தெரியவில்லை. பெரிய பெரிய போதகர்கள் கூட அந்த புல்பிட்டில் ஷூவை போட்டுக்கொண்டு நிற்கிறார்கள், கல்ச்சர் என்று சொல்லுகிறார்கள். ஆனாலும் நாம் பயபக்தியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இதைவிட ஒரு எடுத்துக்காட்டு வேறொன்றும் இல்லை. சரி, இங்கே நாம் சொல்ல வேண்டிய காரியம் அக்னி என்கிறதான காரியம். தண்ணீர், அக்னி, இதை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். இங்கே அக்னி சுவாலை அந்த முட்செடியை பற்றவில்லை. இதே அக்னி இன்னொரு இடத்துல பாருங்க, அற்புதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் அதே அக்னியானவர் அற்புதமாய் ஒரு காட்சியை கொடுக்கிறார். அங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 வாலிபர்கள் மிகவும் தேவனுக்கு பயந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பயந்து தேவனுக்கு அவர்கள் ஆராதனை செய்கின்ற பிள்ளைகள் அங்கே பொற்சிலையை வணங்கும்படியாக அங்கே நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரமும் 60 முழ அகலமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தோரா என்னும் சமபூமியில் நிறுத்தினான். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்ப என்னன்னு சொன்னால், எல்லாரும் சாஷ்டாங்கம் விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அப்போ 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. எவ்வளவு தைரியமாக சொல்றாங்க பாருங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஹல்லேலூயா. விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது. ராஜா இவன் ராஜாவா அவன் ராஜாவான்னு தெரியல. நேபுகாத்நேச்சார் சவால் விடுறான், அவ்வளோ பேர் ராஜா. சாவை பற்றி அவன் கவலையப்படலை. தைரியமாக அபிஷேகம். கர்த்தருடைய பிள்ளைகள் எவ்வளோ தைரியத்தோடு அவர்கள் பேசுகிறார்கள். காரணம், அக்னியானவர் அவர்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். பின்பு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பார்க்கிறோம் இந்த 23ஆம் வசனம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்னி சுவாலின் நடுவிலே விழுந்தார்கள். பயங்கரமாக அவர்கள் நெருப்பிலே தூக்கி போடப்படுகிறது. அப்பொழுது ராஜாவாக நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவா கட்டுண்டவர்களாக அக்னியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதித்திரம், ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாகிறதை காண்கிறேன். அல்லேலூயா. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். அப்போ நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்னி சுவாலையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்னியின் நடுவில் இருந்து வெளியே வந்தார்கள். அல்லேலூயா. பார்த்தீங்களா? நீ தண்ணீரை கடக்கும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அது புரளுது, அக்னியிலே நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது என்று அந்த சொன்ன வார்த்தை எவ்வளவு அற்புதமாய் நிறைவேறுகிறது நாம் பார்க்கிறோம். தேவன் என்று சொன்னால் ஆவிலே அனலாயிருங்கள், ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அக்னி, அவருடைய வார்த்தை உண்மை நமக்குள்ளாய் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட அக்னி ஜுவாலை இருந்தாலும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, மார்க்கு 4ஆம் அதிகாரம் 37 38 வசனத்தில், அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். கலிலேய கடலிலே நடக்கிற ஒரு சம்பவம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? அல்லேலூயா. பார்த்தீங்களா, யாக்கோப்புக்கு சொன்ன அதே வார்த்தையை தான் சொல்லுகிறார். அங்கே பேசின கர்த்தர் தான் இங்கே குமாரனாக பேசுகிறார், மனுஷகுமாரனாகிய. ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று அவர் கேட்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் விசுவாசம் இல்லை? எது கிடத்தாலே பயப்படுகிறீர்கள்? எப்படி பிரச்சனை வந்தால், எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, பயப்படாதிருங்கள். நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று நாம் சொல்லணும் பிரியமானவர்களே. என்று சொன்னால் இன்றைக்கு பிசாசு பயத்தை கொடுத்து அநேகரை மன அழுத்தத்திற்குள்ளாக விசுவாசத்தை விட்டு பின்மாற்றமாய் போகிறார்கள். ஏன் என் வாழ்க்கையிலே சோதனை? ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் ஒரு ஆசீர்வாதம் இல்லை? இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் ஆலயத்துக்கு வருகிறோமே, எல்லாரும் நன்றாக இருக்கிறார்களே எனக்கு என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகிறீர்களா? பயப்படாத பிரதர் சிஸ்டர், பயப்படாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக முடி உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. தேவன் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமில்லை, இன்னும் ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஏசாயா 59:19, அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்திற்கு சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். பிசாசு, ஆபத்து, கஷ்டம், பயம், திகில், ஒரு விதமான மன அழுத்தங்கள், அப்படி இருந்து நீ ஒருவேளை சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது கர்த்தருடைய நாமத்திற்கு சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். ஆனால் வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது, ஒரு வெள்ளம் போல் பிசாசு வருகிறானா, பவுஞ்சி பவுஞ்சியை போல திடீர்னு வந்து ஒரு சூறாவளி வந்தால் எப்படி இருக்கும்? அதை போன்று யோபினுடைய வாழ்க்கையில திடீரென்று ஒரு சூறாவளி வந்து அடித்து எல்லா ஆடுகளையும் மாடுகளும் பிள்ளைகளும் அடித்து நொறுக்கி ஒன்றுமில்லாமல் ஆனாலும் அவன் சொல்லுகிறதை அந்த நேரத்திலும் அவன் கடவுளை துதிக்கிறான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆனாலும் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் அவருடைய பின்னிலைமை இரட்டத்தனையும் ஆசீர்வதித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் வெள்ளம் போல் சத்துரு வந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று சொன்னால் இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நாம் போகும்போதும் வரும்பொழுதும் உட்காரும் பொழுதும் வேதத்தை வாசிக்கும் பொழுதும் ஜெபிக்கும் பொழுதும் அவர் பார்க்கிறார். ஏன் தாமதிக்கிறார்? நிலைத்திருக்க வேண்டும். உனக்காக வைத்திருக்கிற அந்த கிருபைகளையும் அழைப்பையும் அபிஷேகத்தையும் நாம் உண்மையாய் பற்றி கொள்ளும் பொழுது அவர் சில சோதனைகளை கொடுக்கிறார். அவர் சோதிக்கிறவர் அல்ல. ஆபிரகாமை சோதித்த ஆனாலும் நீதிமான் என்று அவர் சாட்சி கொடுக்கிறதும் நாம் பார்க்கிறோம். அதுவும் அது சங்கீதம் 66:12 ஒரு அற்புதமான வசனம். மனுஷரே எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில எங்களை கொண்டு வந்து விட்டீர். அல்லேலூயா. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை 30 லட்சத்திற்கு மேலே அந்த செங்கடலை கடந்து வருகிறார்கள். எபிரேயர் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த செங்கடல் உள்ளே அவர்கள் போகும் பொழுது அந்த கடல் ஒரு அப்படியே மேகம் போல மூடிற்றல்லவா, எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று எபிரேயர் நாம் பார்க்கிறோம். இப்போ மனுஷரே எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணுகிறீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். கானானுக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆண்டவர் பாடுகள் வழியாக, உபத்திரத்தின் வழியாக, சோதனையின் வழியாகத்தான் நம்மை கடக்க செய்கிறார். என்று சொன்னால் நீங்கள் அவர் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சகிக்கிறீர்களா? பொறுமையாயிருங்கள், ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லி அநேக இடங்களில் அவர் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். அப்படி நாம் ஜெப சிந்தையோடு இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் ஜெபத்தை கேட்கிறவர் மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார் என்று கூட சங்கீதக்காரன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்க தண்ணீரையும் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அப்ப தண்ணீரை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும் பொழுது அது பற்றுவதில்லை. யோர்தான் நதியில ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து கால் வைத்த மாத்திரத்தில் குவிலாய் வந்து அப்படியே நின்றது. யோர்தான் நதி வேகமாய் மேலிருந்து கீழ் நோக்கி வந்து கொண்டிருந்த தண்ணீர் அங்கே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி ஆசாரியர்களுடைய கால்கள் பட்ட மாத்திரத்தில் அங்கே குவிலா நின்றது. எவ்வளோ அற்புதமான ஒரு காரியம். தண்ணீர் புரளதில்லை. தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதம் இருப்பவன் யார்?
என்று சொன்னால் வாதை உன் கூடார் தணுகாது, பொல்லாப்பு நேடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்லைங்க, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்தரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடிக்கு தீயிலும் அடிக்கடிக்கு ஜலத்திலும் விடுகிறான். ரொம்ப டேஞ்சரான ஒரு பிரச்சனை இருக்குது. இயேசு அந்த வழியாய் வரும் பொழுது, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், மீது இருக்கிற ஒரு அசுத்தாக அடிக்கடிக்கு தீயிலும் நெருப்பை பார்த்த உடனே அப்படியே போய் விழுந்துருவான். அப்புறம் ஜலத்தில் கிணற பார்த்தா இல்லை ஏதாவது ஒரு கொட்டையோ இல்லை ஏதாவது ஒரு ஆறுனா போய் தொப்புன்னு குச்சிடுவான். ஸோ நாங்கள் ஒவ்வொரு பார்த்துட்டே இருக்கிறோம், அவனை தூக்கி எடுத்துடுறோம். இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் இருந்த ஆண்டவரே விடுதலை செய்யுங்கப்பா, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், கொடிய வேதனைப்படுகிறான், என் மகன் கொடிய வேதனைப்படுகிறான் என்று ஒரு தகப்பனுடைய நிலைகள் எப்படி இருக்கும்? ஒருவேளை இப்படிப்பட்ட பிரச்சனையில் கூட யாராவது வீட்டிலே இல்லை சொந்தக்காரங்க அப்படி படுத்துக்கொண்டு சங்கிலியில் ஒரு ஆளை கட்டி போட்டிருக்கிறீங்களா? இல்லை வீட்டை விட்டு அப்படியே பூட்டி வச்சிருக்கிறீங்களா? அவன் எங்கே நான் போயிடுவான் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக வந்து இயேசுவை நோக்கி பாருங்கள். கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிங்கள், அப்பொழுது நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். மார்க் 9:22. இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனம் இறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். அல்லேலூயா. பார்த்தீங்களா, ஆண்டவர் அநேக மக்களுக்கு அற்புத அடையாளங்கள் செய்கிறார். ஜனக்கூட்டம் மிகுதியாக இருக்கிறது. அப்போ 17ஆம் வசனத்தில் பாருங்கள். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை அங்கே எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். இந்த சம்பவம்லாம் முடிக்கும் பொழுது இப்படி அநேக விடுதலை பண்ணினே இருக்கும்போது அப்போ 22ஆம் வசனம், இவனை கொல்லும்படி அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதுருகி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீ விசுவாசிக்க கூடுமானால் எங்கள் மேல் அவன் சொல்ல அந்த மனதிறங்கி என்று சொல்லும் பொழுது நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அன்பானவர்களே, இந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு வேளை இன்றைக்குத்தான் நான் கேள்விப்படுகிறேன், இன்றைக்குத்தான் ஆண்டவர் இப்படி ஒரு நல்லவரா, இவ்வளவு பாதுகாக்கிறாரா, தண்ணீரை கடக்கும் பொழுது உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும் பொழுது உன்மேல் பற்றுவது அக்னி ஜுவாலை பற்றுவதில்லை. ஆமேன். அக்னி ஜுவாலை மாத்திரம், ரெண்டு அக்னி இருக்கிறது. ஒன்று நித்திய அக்னி கடல், பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் இருக்கிற அக்னி கடல். அங்கே பாவிகள், துன்மார்கள், பின்மாற்றக்காரர்கள், பயப்படுகிறவர்கள், விபசாரக்காரர்கள், கீழ்ப்படியாதவர்கள், கொலைபாதகர்கள், பாவிகள், அவர்களுக்காக வைக்கப்பட்ட இரண்டாம் மரணமாகிய அக்னி கடல். அது கடவுள் உண்டு பண்ணியிருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய அக்னியிலே அபிஷேகத்தில் நீ இருக்கும் பொழுது நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளுவார். The eternal life என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னோடு நீங்கள் வந்து இளைப்பாருங்கள் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறேன். அவரோடு நாம் சம்பாஷணை செய்து பேசி அவரை மகிமைப்படுத்த நாம் வாஞ்சியோடு இருப்போம். இயேசு வந்து கொண்டிருக்கிறார். நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டால் நித்திய வாழ்வு. இல்லை, நான் பாவியாக இருந்து விடுகிறேன் என்று சொன்னால் நித்திய ஆக்கினை தண்டனை என்று கடவுள் எழுதி வைத்திருக்கிறார். ஜீவ வழி இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இல்லாவிட்டால் மரண வழி பிசாசுக்காகவும் அவனை சார்ந்த மக்களுக்காகவும் தண்டனை காத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நித்திய வாழ்வா நித்திய மரணமா? நாம் இந்த நேரத்தில் நல்ல ஒரு முடிவை எடுத்து ஆண்டவரே நித்திய வாழ்வு எனக்கு தேவை என்று சொல்லி ஒப்பு கொடுப்பாமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். தண்ணீரை கடக்கும்போது என்னோடு இருக்கிறீர், அக்னியில் நடக்கும்போது கூடவே இருக்கிறீர், மூழ்கி போவதில்லை நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை நான் எரிந்து போவதில்லை. உமது பார்வையில விலையேற பெற்றவன் நான், உமது பார்வையில விலையேற பெற்றவள் நான், மதிப்பிற்கு உரியவன் நானே, தினம் மகிழ்வுடன் நடனமாடுவேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா. தண்ணீரை கடக்கும்போது என்னோடு இருக்கிறீர், அக்னியில் நடக்கும்போது கூடவே இருக்கிறீர், மூழ்கி போவதில்லை நான் எரிந்து போவதில்லை. எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல பிதாவே, நல்ல வேலைக்கு நன்றி. அற்புதமான வார்த்தை எங்களோடு நீ பேசின நல்ல ஆண்டவரே வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒருவரும் கெட்டு போதும் சித்தம் இல்லை. எல்லாரும் உமது கல்வாரி அன்பை ஆண்டவர் ருசிக்க வேண்டும். உமது அன்பை ஆண்டவரே அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஆண்டவரே இயேசுவே, உம்மை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு நித்திய வாழ்வை பெறும்படியாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நித்தம் தேடுகிற மக்களாய் என் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தாவே ரட்சியும், காரியத்தை வாய்க்க செய்யும் என்று சொல்லி நேரத்தில் உமது அடியேன் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை ஆண்டவரே பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாக இந்த Zion TV ஆண்டவரே அநேக தேசத்திற்கு என் கர்த்தர் பயன்படுத்தி ஆண்டவரே அப்பா நீர் முதல் நாமத்தை ஆண்டவரே மகிமைப்படுத்திக் கொள்ளும். உமக்கே மகிமை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.
Amen. Praise the Lord.
Yeah.